இந்த ஒத்த ஆன்மா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயல். இந்த ஒத்த ஆன்மாக்குள்ளதான் வாழ்க்கையோட தத்துவம் இருக்கு. அந்த ஒத்த ஆன்மாவாக இருந்துட்டால் அவர்கள் பிறவி பயனை அடைந்துட்டார்கள்னு அர்த்தம். உங்களை நெத்தியில தொடுவேன், என்னுடைய கண்கள்ல இருந்து உங்களை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுவேன், என் கையிலிருந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவேன். இந்த வடிவம் எதற்கு அப்படின்னா, நீங்கள் எமக்குரிய ஆன்மாவாக ஒத்த ஆன்மாவாக இருந்தீங்கன்னா நீங்க விழிப்படைஞ்சே தீருவீங்க. எமக்குரிய ஆன்மாவாக நீங்க இல்லைன்னா நாம் என்ன தொட்டாலும் நீங்கள் விழிப்படைவதில் தாமதம் ஏற்பட்டுவிடும். அப்ப அங்க என்ன ஆகும்? எத்தனை முறைகள், எத்தனை கிளாஸஸ்கள், எத்தனை செயல் அட்டன் பண்ணாலும் அந்த ஒத்த சோல் இல்லாதனால அந்த தியானம் வரும், செயல் வரும், பரவசம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா அனுபவம் பெற முடியாது. கடைசி வரைக்கும் புலம்பிட்டு எங்கேயோ போய் கல்லுகிட்ட போய் கத்திக்கிட்டு இருக்கும். அப்ப பிரபஞ்சம் சொல்லும், உனக்கான நபரை நான் கொடுத்தேன், உனக்கான குருவை நான் கொடுத்தேன், தொலைத்தது யார்? தொலைத்து விட்டு இன்று வந்து அழுகிறார், கடவுள் மீது பழி போடுகிறாய். ஒரு யோகி என்ன பண்ணுவாரு? உனக்கான சோல் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு காட்டுவார். டே, அந்த அங்க ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான் மரத்தடியில, அவனை போய் பார்த்துட்டு வாப்பா அப்படிம்பாரு. நீ ஒரு ராஜா போல வாழணும்னா உயர்ந்த உன்னுடைய கால் கையிலிருந்து தலையை நிமிர்த்தி நீ வாழ வேண்டும் என்றால் நீ ஒன்னு அறியணும். இப்ப இதோடைய தத்துவம் அப்படின்னா வெறும் போதனை, ஒரு குருவை ஃபாலோ பண்றதெல்லாம் சத்தியமா கிடையாது. அப்படி இருந்தா நீங்களும் தோத்துருவீங்க, நானும் தோத்துருவேன். ஒரு துன்பம் வர்றது இயற்கை, ஒரு இன்பம் வர்றதும் இயற்கையிலிருந்து கிடைக்கப்படுறதான். அது ரெண்டையுமே உடல் பாதிக்கக்கூடாது. இன்பத்தாலையும் ஒருவன் பாதிக்கக்கூடாது, துன்பத்தாலையும் ஒருவன் உடல் பாதிக்கக்கூடாது. எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். விரைவில் ஒரு சுவாச புரட்சி என்ற தலைப்புல ஒரு பெரிய மாதிரி ஒரு செயல் நடத்த இருக்கிறோம். அதோடைய நோக்கம் என்னன்னா, தியானம் ஒவ்வொரு வீடும் போய் சேரணும். ஓப்பனா அந்த கலையை பற்றி, அந்த செயலை பற்றி, தியானத்தை எப்படி பண்ணணும், தியானத்துக்குள்ள இருக்கின்ற அந்த வடிவத்தை சரணாகதி எப்படி அடையணும், தியானத்துக்குள்ள தினந்தோறும் அந்த பயிற்சியை எப்படி மேற்கொள்ளணும்னு நம்மளை பார்க்காமலேயே, நம்மக்கிட்ட வராமையே ஒரு ஓப்பன் இடத்துல அதை ஒரு குருவோட செயலோட ஒரு சித்தியோட கையில கொடுத்துட போறோம். மக்கள் வந்து அவங்கவுங்க வீட்டில இருந்து கூட ஒரு ஏழை பணக்காரன்னு எந்த பாகுபாடும் இல்லாம நிச்சயமாக இந்த தியானத்துக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் இருக்கு, பெரிய ஒரு வடிவம் இருக்குன்னு உணர்வாங்க. அதை பண்ணணுங்கிறதுக்காக தான் சுவாச புரட்சின்னு விரைவில் சென்னையில நடத்தலாம்னு திட்டமிட்டு இருக்கோம். அது விரைவில் தேதி அறிவிக்கப்படும். தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் இதுல கலந்துக்கணும். எல்லா பேருக்கும் இந்த தியானம் கிடைக்கணும். விரைவில் இந்த சுவாச புரட்சியான தேதி அறிவிக்கப்படும். ஒரு நல்ல செயலாக்கத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது ரொம்ப பெரிய டாபிக். இதெல்லாம் இந்த குழந்தைங்க உங்களுக்கெல்லாம் புரியுமான்னு தெரியல, ஆனால் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கு, அதனால நான் பேசுறேன். ஒத்த ஆன்மான்னு சொல்லுவாங்க. இந்த ஒத்த ஆன்மா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயல். இந்த ஒத்த ஆன்மாக்குள்ளதான் வாழ்க்கையோட தத்துவம் இருக்கு. என்ன அப்படி தத்துவம் அப்படின்னா, ஒரு கணவன் மனைவிக்குள்ள எல்லா பொருத்தங்களையும் தாண்டி ஓனி பொருத்தம் என்பது ரொம்ப முக்கியம். இதை பார்க்கறதுக்கு யோகியை தவிர யாராலையும் பார்க்க முடியாது. புரியுதுங்களா? யாராலையும் பார்க்க முடியாது. இதை கண்டுபிடித்து ஒரு கணவன் மனைவி அந்த கணவன் மனைவியாக வாழ்றதே அந்த ஒத்த ஆன்மாவாக இருந்துட்டால் அவர்கள் பிறவி பயனை அடைந்துட்டார்கள்னு அர்த்தம். அந்த ஒத்த ஆன்மாவா கிடைக்கவே கிடைக்காது, அவங்களால வாழ முடியாது. அப்ப என்ன ஆகும்னா அந்த வாழ்க்கை தடுமாறிக்கிட்டே இருக்கும், மிகப்பெரிய தடுமாற்றமா இருக்கும். அப்ப என்ன ஆகுகிறது அப்படின்னா, ராமகிருஷ்ணரும் விவேகானந்தரும் ஒத்த ஆன்மா. இப்ப ராமகிருஷ்ணரு விவேகானந்தருக்கு வந்து எந்த யாராலையும் எந்த செயலும் செய்திட முடியாது. அப்ப அவருக்கான ஆன்மா யாரு அப்படின்னா விவேகானந்தருக்கான ஆன்மா ராமகிருஷ்ணர் மட்டும்தான். அப்ப ராமகிருஷ்ணர் நினைத்தால் மட்டும்தான் விவேகானந்தரை விழிப்படைய வைக்க முடியும். புரியுதா? இதுதான் ஒத்த ஆன்மா. அடுத்ததாக ராமகிருஷ்ணர் விவேகானந்தருக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டார், அவர் விழிப்படைந்துட்டார். அதுக்கு அடுத்தபடியாக வாழை பரமேஸ்வரி ஒரு மிகர்ந்த உயர்ந்த செயல், ஒரு பெண் தெய்வம் வந்து அவருக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுது. அது அடுத்த ஒத்த ஆன்மா. இந்த ஒரு சோல் அப்படின்னா ஒரே இடத்துல இருந்து வர்றவங்க, ஒரே உயிரிலிருந்து வெளியில வந்தவங்க. இவர்கள் நினைத்தால் மட்டும்தான் அவர்கள் பிரகாசமாக வளர முடியும். நீங்க இருக்கக்கூடிய எல்லா யோகிகளுக்கும் வாழை, மனோன்மணி இந்த மாதிரி செயலெல்லாம் ஏன் சொல்றாங்கன்னா, சூட்சமத்திலேயோ நேரடியாகவோ அந்த ஒத்த ஆன்மா கிட்ட இருந்து ஆசீர்வாதம் கிடைச்சா மட்டும்தான் அவங்க மிகப்பெரிய சரித்திரத்தை படைக்க முடியும். ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ திருமணம் பண்ணிக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையில தடுமாறிக்கிட்டே இருப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் ஒரு குருவை பார்க்க வருவாங்க. நான் உங்களை தலையில தொடுவேன், உங்களை நெத்தியில தொடுவேன், என்னுடைய கண்கள்ல இருந்து உங்களை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுவேன், என் கையிலிருந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவேன். இந்த மாதிரி சில செயல் செய்யறோம்ல, இந்த வடிவம் எதற்கு அப்படின்னா, நீங்கள் எமக்குரிய ஆன்மாவாக ஒத்த ஆன்மாவாக இருந்தீங்கன்னா நீங்க விழிப்படைஞ்சே தீருவீங்க. எமக்குரிய ஆன்மாவாக நீங்க இல்லைன்னா நாம் என்ன தொட்டாலும் நீங்கள் விழிப்படைவதில் தாமதம் ஏற்பட்டுவிடும்.
இதுதான் இதற்குள்ள பொருள். தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற எத்தனையோ குருமார்களை பற்றியும் எத்தனையோ யோகா சென்டர்களை பற்றியும் எத்தனையோ பேர் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களை பத்தி ஒரு கேள்வி எழுப்புனதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு குரு இருக்கிறார், பிரபலமாக இருக்கிறார், ஒரு செயல் வடிவம் இருக்கிறார், பல ஆன்மாக்கள் வருது, அவர் வந்து உரை நிகழ்த்துறார், ஆசீர்வாதம் பண்றாரு. அவரு நல்ல ஞாபகத்தை வச்சுக்கணும், அவருடைய ஒத்த ஆன்மாவா இருக்கிற பிள்ளைங்க தான் வெளிப்படையும். லட்சக்கணக்கான பிள்ளைங்க வந்து உட்கார்ந்துருக்கு, அவருடைய ஒத்த சோழி இருக்கா? அதை பார்த்தாரா? அதை கண்டறிந்தாரா? இது என்னுடைய சோல், என்னுடைய உயிர் அப்படின்னு சொல்ல முடியுமா? சவால். எந்த குரு இருக்கிறார் வந்திருக்கிறது? இது அவன் என் சோழியா, என்னகிட்ட இருந்து வந்தவன், இது என்னுடைய உயிரிலிருந்து வந்த உயிர் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரு குருவை காட்டுங்க. அப்படி ஒரு கிளாஸ் தமிழ்நாட்டுல இந்தியாவுல நடக்குதா? லட்சக்கணக்கான மாணவர்கள் இருக்கும்போது எத்தனை சோல் என்னுடைய உயிர் துளியிலிருந்து வந்த சோல் தெரியுமா? அப்ப அங்க என்ன ஆகும்? எத்தனை முறைகள், எத்தனை கிளாஸஸ்கள், எத்தனை செயல் அட்டன் பண்ணாலும் அந்த ஒத்த சோல் இல்லாதனால அந்த தியானம் வரும், செயல் வரும், பரவசம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா அனுபவம் பெற முடியாது, ஞானத்தை அடைய முடியாது. கடைசி வரைக்கும் என்ன பண்ண முடியும்? பக்தி எல்லா செயலும் இருக்கும், போராடிக்கிட்டே போயிருவோம். தூரத்துல இருந்து பாக்குறேன், நான் சொல்கிறேன், உனக்கான ஆன்மா நான் இங்க உட்கார்ந்து இருக்கிறேன், நீ அங்க போய் உட்கார்ந்து இருந்தா உன் பசி ஆத்துவது யார் முடியும்? நீ பொங்கலால் சுண்டலால் பசி ஆத்த முடியும் நினைக்கிறாய், உயிரிலிருந்து பசி ஆத்த முடியும். கொடுப்பவன் இங்க இருக்கிறேன், எங்கேயோ போய் தேடினா எவன்டா அவனால கொடுக்க முடியாதுங்கிறது தான் இதோடைய உண்மை தத்துவம், இதோட உண்மை செயல். இத யாராலையும் கண்டறிய முடியாது. இதுக்குள்ள அவ்வளவு பெரிய ரகசியம் இருக்கு. கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ளே நிறைய பேர் நினைக்கலாம் துன்பம் இருக்கு, துயரம் இருக்குன்று. அந்த செயலுக்குள் அந்த ஒரு சோல் என்பது என்ன என்று கேட்டால் ரெண்டு உயிரும் கனெக்ட் ஆயிரும். இந்த ஒரு சோல் தான் பார்வதி, இந்த ஒரு சோல் தான் சிவபெருமான், இந்த ஒரு சோல் தான் அத்திரி, இந்த ஒரு சோல் தான் அனிசியா, இந்த ஒரு சோல் தான் போகர், இந்த ஒரு சோல் தான் கோரக்கர். இப்படித்தான் ஒரு சோல்ல இருந்து ஒரு சோல் வர்றதுனால ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கப்படுகிறது. வாழை வந்து ஒரு பெண் என்னை தொட்டால் நான் வளர்ச்சி அடைகிறேன். எப்படி வளர்ச்சி அடைவேன்? அந்த ஒரு சோல் தொட்டா நான் வளர்ச்சி அடைவேன். அதான் ஒத்த சோல் அப்படிங்கிறது. சில ஆன்மாக்கள் நம்மளுடைய ஒத்த சோல் கூட வந்து அதோடைய பிறவி கரும பயனால் நம்ம இந்த ஆன்மாவை கரத்தேற்றி விடணும், நம்மளுடைய உயிர்லேருந்து வந்தது ஒத்த ஆன்மா அப்படின்னு நினைச்சு நம்ம ஆசீர்வாதம் பண்ணா கூட அதோடைய பிறவி கர்ம வினையில வந்திருப்பவன் நமக்குரியவன் என்று தெரியாம கூட விலகி ஓடி போயிடும். கடைசி வரைக்கும் புலம்பிட்டு எங்கேயோ போய் கல்லுகிட்ட போய் கத்திக்கிட்டு இருக்கும். அப்ப பிரபஞ்சம் சொல்லும், உனக்கான நபரை நான் கொடுத்தேன், உனக்கான குருவை நான் கொடுத்தேன், தொலைத்தது யார்?
தொலைத்து விட்டு இன்று வந்து அழுகிறார். கடவுள் மீது பழி போடுகிறாய், என் கோவிலிலே அழுது அழுது கொண்டு நிற்கிறாய். உனக்கான ஒரு ஆளை காட்டி கொடுத்தன்ல, அவன் உனக்கான சோல் தானே. நீங்க நிறைய குருவை பாருங்க. நான் ஒருவரிடம் போறேங்க, அவர் என்னிடம் என்ன சொன்னார்? நீ என்னிடம் வர வேண்டும் என்பது உன்னுடைய கர்ம வினை, கர்ம விதி. வந்து விட்டாய், நான் உனக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுகிறேன். உன் உயிரை விழிப்படைய வைக்கணும்னா திருவண்ணாமலையில ஒருத்தர் இருக்கான், போய் பாரு, அவன் தான் உனக்கான பொருளை கொடுக்க முடியும். புரியுதா? அப்ப அவன் யாரு? நமக்கான சோல். அந்த சோல் தொட்டாதான் இந்த சோல் விழிப்படையும். இது சும்மா பஜனை பாடிக்கிட்டு கையழுத்தி ஆசீர்வாதம் பண்ற கதையெல்லாம் கிடையாது. தியானத்துக்குள்ள டீப்பா டெப்தா இருந்தா மட்டும்தான் அதை கண்டுபிடிக்க முடியும். ஒரு கருவுக்குள்ள இருந்து நீங்க கருட புராணத்தை எடுத்து படிச்சீங்கன்னா அதுக்குள்ள இருக்கின்ற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். பதஞ்சலியோட யோக சூத்திரத்தை எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு அனைத்து டீட்டெயிலும் தெரிஞ்சிடும். அப்ப அதுக்குள்ள மைனூட்டாக இந்த பிரபஞ்சத்துடைய அத்தனை செயலுக்குள்ளையும் அந்த வடிவங்கள் அப்படி இருக்கிறது. அப்ப அந்த ஒரு சோல் என்பதும் அந்த ஒரு செயல் என்பதும் சாதாரண செயலாக்கம் கிடையாது. அப்ப அதுக்குள்ள இருக்கின்ற அந்த அந்த செயலாக்கம் எவ்வளவு பெரிய தத்துவத்தையும் எவ்வளவு பெரிய செயல் வடிவத்தையும் ஏற்படுத்துது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இது எவ்வளவு பெரிய செயல், இது எவ்வளவு பெரிய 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 செயலாக்கம் வடிவத்தில் உள்ளவர்கள். ரமணர் எத்தனையோ பேர்த்த தன்னிடம் வராதே என்று சில பேர் அமைச்சிருக்கார். யோகிராம் சுரத்குமார் அவர்கிட்டே போய் உட்கார்ந்த போது ஆசீர்வாதம் பண்ணார். பப்பா ராமதாஸ் உன் குரு என்பதை சொல்லாமல் உணர்த்தினார். ஒரு யோகி ஒரு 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 இவ்வளோ மாணவர்கள் இருந்தாலும் தன்னுடைய சோலுக்கு மட்டும்தான் ஆசீர்வாதம் கொடுக்க முடியும். அப்ப அவர் என்ன பண்ணுவாரு? உனக்கான சோல் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு காட்டுவார். டே அந்த அங்க ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான் மரத்தடியில, அவனை போய் பார்த்துட்டு வாப்பா அப்படிம்பாரு. அப்ப இதுதான் என்னன்னா, பாதை தெரியாமல் அலைகின்ற எத்தனையோ மனிதர்களுக்கு ஒரு யோகி தன்னுடைய ஞானத்தால் கண்டுபிடிச்சு பாதை காட்டுறான். புரியுதுங்களா? இதுதான் இதுக்குள்ள செயல். ஒரு புத்தர் தோன்றுகிறார், ஒரு இயேசு தோன்றுகிறார். ஏன் தோன்றுறார்? உன்னுடைய சோலிலிருந்து நிறைய உயிர் துளிகள் பிறப்பெடுத்திருக்கு. நீ அவதரித்தாதான் அந்த சோழெல்லாம் ஒத்த சோல் உன்னோட சோல், நீ தொட்டாதான் அதுங்கெல்லாம் வெளிப்படையும், ஞானம் பெறும், ஆசீர்வாதம் பண்ண முடியும், ஒரு செயல் பண்ண முடியும். ஞானமே பெறலைனாலும் அதுங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கணும்னா நீ தோன்ற வேண்டும். இதுக்கு தான் புத்தர்லேருந்து இயேசுலேருந்து பெரிய பெரிய யோகிகள் தோன்றப்படுகிறது எல்லாமே அதுதான். ஒரு மிக முக்கியமானது, கருணை அடிப்படையில் பிரபஞ்சத்தில் ஒரு யோகி ஒருத்தருக்கு தீட்சையோ ஆசீர்வாதமோ பண்ண மாட்டார்.
புத்தர் ஒருத்தருக்கு கூட கருணைப்பட்டு யாம் பார்த்தளவுல ஆசீர்வாதம் பண்ணதே கிடையாது. அந்த உயிர் யாருன்னு அறிந்து அதுக்கு ஆசீர்வாதம், அதுக்கான வழி, அதுக்கான செயல் வடிவம், அதுக்கான பொருளை செய்ய முடியும். இந்த தியானம் உலகத்திலே ஒன்னே ஒண்ணு சொல்லி கொடுக்கறது என்னன்னா, நீ எங்கேயுமே அடிமையாக நின்று விடாமல், கை கட்டி வாய் பொத்தி மௌனியாக போய்விடாமல், யாருக்கும் நீ பணிவிட செஞ்சிடாம, நீ ஒரு ராஜா போல வாழணும்னா உயர்ந்த உன்னுடைய கால் கையிலிருந்து தலையை நிமிர்த்தி நீ வாழ வேண்டும் என்றால் நீ ஒன்னு அறியணும். நீ காலம் முழுக்க ஒருத்தர்கிட்ட இருந்து சேவை செய்து கொண்டே இருந்தா உன்னை அறிய முடியாது. உனக்கான வாய்ப்பு. அதனாலதான் இங்க படைப்போட தத்துவத்துக்குள்ள எல்லா உடலுக்குள்ளையும் எல்லா செயலுக்குள்ளேயும் என்ன சொன்னாங்க? உன்னை உணரும் உனக்குள்ளே ஒன்று இருக்கிறது. அப்ப ஒவ்வொரு தனித்துவமும் உங்ககிட்ட இருக்கு. நீங்கள் ஒருபொழுதும் பிறரிடம் கையேந்தக்கூடிய ஆட்களே இல்லை. காலத்தால் சூழலால் நீங்கள் கையேந்தலாம். நீங்கள் உங்களை அறிந்து விட்டால் இந்த கையையும் இந்த காலையும் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற அந்த கலையையும் அந்த வித்தையையும் காட்டி கொடுத்து விடுவார்கள். அதுதான் உண்மை செயல் வடிவத்துக்குரியது. இந்த காஞ்சி மகா பெரியவருடைய சமாதியிலிருந்து எனக்கு ஒரு செயலில் பொதிகை மலைக்கு போய் அங்க அந்த தவத்துக்குள்ள இருக்கும்போது முழு செயல் என்னன்னா ஒரு இண்டிபெண்டா செல்ஃப் ரியலைசேஷன், தன்னை எப்படி யோசிக்கிறது, தனக்குள்ளே இருக்கின்ற செயல் வடிவத்தை எப்படி வடிவமைத்துக்கிறது, தானே எப்படி தானாக இயங்குவது எப்படிங்கிற அந்த தத்துவத்தை கற்றுக் கொடுத்த இடம் பொதிகை மலை. இந்த செயல் இல்லைன்னா ஒரு புத்தகம் ஒரு மனிதனை தீர்க்க தரிசியாக மாற்றவே முடியாது. அது ஒரு ஸ்பார்க்கை ஏற்படுத்தும், ஒரு பாதைக்கே போறதுக்கான நம்பிக்கையை ஏற்படுத்தும், ஒரு புடி கொடுக்கும். ஆனால் ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் அப்படிங்கிறது தனக்குள்ளிருந்து இருக்கப்படும். இப்ப இதோடைய தத்துவம் அப்படின்னா வெறும் போதனை, ஒரு குருவை ஃபாலோ பண்றதெல்லாம் சத்தியமா கிடையாது. அப்படி இருந்தா நீங்களும் தோத்துருவீங்க, நானும் தோத்துருவேன். இது ஒரு இண்டிவிஜுவாலிட்டி. ஒரு ஒரு எதிரில் இருக்கிறவங்க ஒரு நாள் அவங்க அப்படி சுயமாக இருக்க வேண்டும், ஒரு சுயம்புவாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான தியானத்தோடைய அடிப்படை கூறே. அதுதான் ஒரு குரு தியானத்தை கத்துக் கொடுக்கறதே. இந்த தியானம் என்ன சொல்லுதுன்னா, தனக்குள்ள மறைக்கப்பட்டிருக்கிற ரகசியம், தனக்குள்ள இருக்கின்ற அந்த பயம், அந்த எல்லா செயலையும், ஆசை, அந்த மொத்த செயலையும் ஒரு மனிதன் விட்டு ஒழிக்கிறதுக்கு ஒரு ஆயுதம் இந்த தவத்தை பயன்படுத்தி நீ மேற்கொண்டு பார்த்தனா உன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டி வெளியில வந்துடும், நீ ஒரு தனித்துவமாக இயங்க தொடங்கிடுவேங்கிறதுக்காக தான் இந்த செயலை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்டு அந்த தத்துவத்திலேருந்து வெளியில வந்து ஒரு குரு வந்து போதிச்சார்.
இப்ப இந்த கிளாஸோட நோக்கம் என்னன்னா, குருவை பற்றி பேசுறது, நம்மளை பத்தி பேசுறது, திருவண்ணாமலையை பத்தி பேசுறது இல்லை. எமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்ன கற்றுக் கொடுத்துச்சுன்னா, லைஃப்ல நீங்க சொல்ற ஒரே ஒரு செயல் எனக்கு ஒரு தத்துவமாக கற்றுக் கொடுத்துச்சு. நான் பெரிய கடன்ல இருந்தேன், பெரிய துன்பத்துல இருந்தேன். என்னுடைய உறவினர்கள்ட்ட கேட்டேன், ஹெல்ப் பண்ணல. என்னோட நண்பர்கள்ட்ட கேட்டேன், ஹெல்ப் பண்ணல. என்னுடைய ஜாதகத்தை தூக்கிட்டு போனேன், ஹெல்ப் பண்ணல. அப்ப இந்த தியானம், இந்த செல்ஃப் ரியலைசேஷன்ல காத்திருந்தேன், ஒரு செயல் செஞ்சேன். உனக்கான செயல், உனக்கான பொருள் கரெக்டான காலத்துல நடக்கும், நீ காத்திருன்னு எனக்குள்ள இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. அந்த ஒரு குரல் மறைஞ்சு போச்சு. அந்த ஒரு குரல் கேட்டதை என் நண்பர்கிட்ட சொன்னா சிரிச்சிருவாங்க. அத இதே சாக்ரடீஸ் சேனல்ல முரளிகிட்ட சொன்னேன். எனக்குள்ள நம்பிக்கை இருக்கு, இந்த தியான வடிவத்துக்குள்ள எனக்குள்ள இருக்கின்ற அந்த பிரச்சனையை சரியாகும், அது பிரபஞ்சத்திலேருந்து சொல்லப்பட்டிருக்குன்னு. அவரும் நம்பல. அப்ப யாரிடம் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஆனால் சில மாதங்கள் ஆனோன்னு அந்த பிரச்சனைக்கு யாருன்னே தெரியாதவங்க வந்து அந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துட்டு, உங்களுக்கும் அந்த பிரச்சனைக்கு சம்பந்தம் இல்லை, நீங்க பாட்டுல போங்க. இதோடைய பொருள் என்னன்னா, நீங்க எல்லாரையும் கூப்பிட்டோம்னா உங்ககிட்ட ஒரே ஒரு கதை இருக்கும். தியானம் பண்ணுங்கன்னா கமிட்மெண்ட் இருக்கு, அதை முடிச்சுட்டு வர்றேன், கடமை இருக்கு, அதை பண்ணிட்டு வர்றேன் அப்படிம்பீங்க. இதே கடமை எனக்கு இருந்தது. அந்த கடமையை, அந்த கடமை என்ற வார்த்தையை பிரபஞ்சம் எடுத்துக்கொண்டது. எமக்குள்ள பெரிய லட்சக்கணக்கான கடன் இருந்துச்சு. யாருன்னே தெரியாத, விலாசம் தெரியாத ஒருவன் வந்து, நீங்க சுதந்திரமாக அப்படி நடந்து போங்க, அதை கொண்டு போய் அவர் வாசல்ல நான் இறக்கி வச்சுட்டு போறேன், நான் உங்களை திருப்பி பார்ப்பேனான்னு கூட தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி 1 ரூபா 2 ரூபாய் எல்லாம் கிடையாது, பல லட்சங்கள். அது எல்லாம் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. சாட்சியாக எவ்வளோ பேர் என் கூட இருக்கிறார்கள், ஒண்ணுமே இல்லை. இப்ப என்னோட மனைவிக்கோ என்னுடைய குழந்தைக்கோ ஒரு தகப்பனாக நான் செய்ய வேண்டியதை தாண்டி இந்த பிரபஞ்சம் என்ன செய்கிறது என்றால், அவர்களுக்கே தெரியாத பல அதிசயங்களை செய்து கொண்டே இருக்கிறது, பல்வேறுபட்ட செயல்கள். அப்ப கடமை என்னாகி விட்டது? கடமை என்னிடம் இருந்து விடுபட்டு விட்டது. இப்ப என்கிட்ட கடமையே இல்லை. ஆனால் எனக்கு தேவையான அத்தனை செயலும் தானா நடக்குது. நான் எந்த வேலையும் செய்யறது இல்லை, எந்த ஒரு திட்டமும் தீட்டுறதில்லை. இதற்கான செயல் எங்கேருந்து கிடைத்தது என்றால், தியானத்துக்குள்ளிருந்து, அந்த காத்திருப்பதிலிருந்து, அந்த உண்மையாக தனக்குள்ள இருக்கின்ற ரகசியத்தை அறியறதுல இருந்து தான் கிடைச்சிச்சு. இதை சொல்லி கொடுக்கறதுக்கு, இதை கரெக்டா எடுத்துட்டு போறதுக்கு நீங்க புரிஞ்சுட்டா உங்களை நீங்களே துன்பப்படுத்திக்க மாட்டீங்க.
ஒரு துன்பம் வர்றது இயற்கை, ஒரு இன்பம் வர்றதும் இயற்கையிலிருந்து கிடைக்கப்படுறதான். அதை ரெண்டையுமே உடல் பாதிக்கக்கூடாது. இன்பத்தாலையும் ஒருவன் பாதிக்கக்கூடாது, துன்பத்தாலையும் ஒருவன் உடல் பாதிக்கக்கூடாது. இதை ரெண்டையும் ஒரு யோகி கற்று வைத்துக் கொள்கிறான். தீபாவளிக்கு வெடியும் போடுறதில்ல, கருமாதிக்கு படையலும் போடுறதில்லை. ஒரு யோகி ஆகிறவன் வெடியும் இல்லை, படையலும் இல்லை. அதனாலதான் அவன் பரிபாலனமாக எப்பொழுதும் ஒரு வேலையை செய்து கொண்டே இருக்கிறான். ஒரு வேலையை நோக்கி அவனுடைய பயணம் இருந்து கொண்டே இருக்கிறது. இது முக்கியமா நீங்க வாழ்க்கையில தெரிஞ்சு கொள்ள வேண்டிய பேரு ரகசியம். அந்த ஒத்த ஆன்மாங்கிறது தான் இந்த உலகத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய தத்துவார்த்தமாக சொல்லப்படுகின்ற ஒரு செயல். ஒரு குரு பல பேருக்கு ஆசீர்வாதம் பண்றது அந்த சோல், அந்த உயிர் யாருன்னு பார்த்து தான் ஆசீர்வாதம் பண்ணுவார். அந்த செயல் வடிவத்திலிருந்து தான் பண்ணுவார். இது ரொம்ப ரொம்ப தியானத்துக்குள்ள அறிந்தால் மட்டுமே இதை பற்றி முழு விளக்கமாக நம்மால் கூற முடியும். இல்லைன்னா கூற முடியாது.